வணக்கம். போன கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டாட் வந்து எங்களுக்கு இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, புரியல அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இப்போ வந்து வேற blouse cutting போடுறோமா. இந்த கட்டிங்ல எப்படி நான் ஃப்ரண்ட் கப்பு டாட் குறிக்கிறேன்னு பாருங்க. இது இவங்க கொடுத்துருக்குற அளவு பிளவுஸ் வச்சு சொல்றேன். நம்ம தைக்கிற போது இல்லைன்னா இன்னொரு தடவை பேப்பர்ல காமனா ஒரு அளவும் சொல்றேன், சரிங்களா? இப்போ நான் இவங்களோட அளவு வச்சு நான் போடுறேன். இன்னொரு தடவை பேப்பர் கட்டிங்ல ஃப்ரண்ட் கட்டிங் எப்படி டாட் குறிக்கிறது பேப்பர் கட்டிங் கூட எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா நம்ம போன வீடியோலயே சொல்லியிருப்போம், ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்குள்ள ஒரே காமனான விஷயம் ஷோல்டரு கை சுற்றளவு மட்டும்தான் ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்குள்ள ஒரே காமன். அப்போ நீங்க பேக்கு வெட்டிட்டீங்கன்னா அந்த வெட்டின துணிவியே வச்சு ஃப்ரண்ட்ல நீங்க வரைஞ்சுக்கணும். கழுத்து உங்களுக்கு எந்த அளவு அளவு பிளவுஸ் இருக்குதோ அதை வரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளோட ஃபுல் அந்த டாட் வரைகிறது. இப்போ நான் உங்களுக்கு சொல்ற பாருங்க எப்படின்னு. மினி கிராஸ் வச்சிருக்கிறோமா இவங்களுக்கு, இங்க பாருங்க மினி கிராஸ் தான் வச்சிருக்கிறேன். இப்போ அதனால நான் என்ன பண்றேன், இவங்களுக்கு மினி கிராஸுக்கே நம்ம நீளமா போட்டுறோம், மினி கிராஸ்க்கே போட்டுறோம். நல்லா மேலே தள்ளிமா. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க பஃப் ஹேண்ட் கேட்டிருக்கிறாங்க. அந்த பஃப் ஹேண்டுக்கு துணி எங்களுக்கு வேணும். ஏன்னா இந்த துணி வந்து அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒன்னே கால் மீட்ரு வேணும் பஃப் ஹேண்டுக்கு. இவங்க ஒரு மீட்ரு கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால அந்த ஒரு மீட்டருக்குள்ளேயே அந்த பஃப் ஹேண்ட் அடக்க பார்க்குறேன் நான். அதனால மேலே நல்லா தள்ளி வச்சுட்டேன். இப்போ பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரே காமனான அளவு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டரும் இந்த கை சுற்றளவும் அதையுமே நல்லா வரைஞ்சிக்குங்க. இந்த இடத்துல நம்ம நாச்சு கட் பண்ணுங்காட்டி அந்த நாச்சு கட்டை ஒரு டாட் மாதிரி குறிச்சிட்டு இந்த சைடோட எக்ஸ்ட்ரா அளவுகளையும் அதையும் குறிச்சுக்குங்க. குறிச்சிட்டு ஃப்ரண்ட் வந்து இது வரைக்கும் மட்டும் நீங்கள் குறிச்சுக்குங்க, இதுக்கு கீழே குறிக்க வேண்டாம். ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவுன்னு பாருங்க, அந்த அளவை மட்டும் நம்ம எடுத்த போதும். இங்கிருந்து நேராக வச்சா இவங்க ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக ஆறரை வருதுமா. இப்போது நான் இங்கே ஏன் ஆஃப் இன்ச் கீழே இறக்குறேன்னா இந்த ஷோல்டர்ல இதை அடிச்சிருவோம். அடிச்சதுக்கப்புறம் இது மெஷர் வராது. அதனால ஆஃப் இன்ச் கீழே இறக்கி இவங்களுக்கு எவ்வளோ ஆறரை, ஓகேங்களா? ஆறரை இன்ச்சுக்கு கரெக்டாக நான் கோடு போடுறேன். போட்டு மேலே ஒரு ஆஃப், ஓகேங்களா? மேலே ஒரு ஆஃப் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வருமா கிராஸாக வச்சிருக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு செகண்டுன்னு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே ப்ளவுஸை எடுத்துடக்கூடாது. இதுக்கு நேராக இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடம்புக்கு நேராக கொண்டு வந்து இப்படி ஒரு கோடு போடணும். இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் இந்த ப்ளவுஸோட முடிவு வருதுன்னு தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ளவுஸ் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஓ இதோட தான் முடியுது அப்படின்னு தெரியும். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட் கழுத்து இவங்களுக்கு வரைகிறேன். இவங்க வந்து ஃப்ரண்ட் வந்து இந்த கர்வ் மெத்தட் கேட்டிருக்கிறாங்க. அதனால இங்கே கொஞ்சம் இப்படி கரெக்டாக கொண்டு வந்து ஓகே, மட கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு, இது செகண்ட். ஓகேங்களா? இருக்குதுங்களா? இப்போ பாருங்க, உங்களுக்கு குறி புரியுற மாதிரி போட்டுறேன். இது ஃபஸ்ட்டுமா, இது செகண்ட். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறக்கொசரம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கப்பு டாட் குறிக்க போகிறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இந்த ஊக்கு பட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஊக்கு வைக்கிற பகுதி, இந்த ஊக்கு வைக்கிற பகுதியில் இருக்கிற அந்த துணியை எடுத்துக்குங்க. ஊக்கு மாற்ற பகுதியில் எடுக்காதீங்க, ஊக்கு வைக்கிற பகுதியில் எடுத்துட்டு இப்படி போட்டுக்குங்க. உங்களோட ஆப்போசிட்டில் ப்ளவுஸை போட்டுட்டு இங்கே ஃபஸ்ட்டு இங்கே செகண்டு இருக்குதாமா, கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஃபஸ்ட்டு கட்டை இதை வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கட்டை இந்த முடிவோட இடத்த வச்சுட்டு முதல் டாட்டு, இந்த ஃபஸ்ட்டு டாட் இருக்குது பாருங்க, இங்கே சின்ன டாட்டு ஃப்ரண்ட் கட்டை, அந்த ஃபஸ்ட்டு டாட்டில் நேராக ஃபஸ்ட்டுன்னு குறிக்கிறீங்க. ஓகேங்களா? குறிச்சிட்றீங்க. அப்போது செகண்ட் எங்கே வரும்? கீழே வேஸ்ட்டு, வேஸ்ட் பக்கம்தான் வரும். இது வந்து ஒரு கால் இன்ச்சில் மட்டும் குறிக்கிறோமா, கால் இன்ச்சில் குறிக்கிறோம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இது ஃபஸ்ட்டு செகண்ட் குறிச்சிட்டோம். இப்போது இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு குறிச்சிட்டனுங்களா? குறிச்சதுக்கு அப்புறம் பட்டி இருக்குது பாருங்க, இந்த பட்டி, இந்த பட்டி வந்து நாம் எப்படி குறிக்கிறோம்னா இந்த செகண்ட் அளவு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை அடிச்சிட்டோம். இப்போ அடிச்சிட்டோம்னா இந்த செகண்ட் அளவு வந்துடுது. அப்போ இந்த செகண்ட் அளவை வச்சு கரெக்டாக இந்த இடத்துல வச்சுட்டு இந்த பட்டி அளவை குறிக்கிறீங்க. ஓகேங்களா? இங்கே இங்கிருந்து இந்த செகண்ட் அளவை இங்கே வைக்கிறீங்க. அதான் இந்த டாட்டில் செகண்ட் அளவு வச்சுக்கிட்டீங்க. வச்சுட்டு இந்த பட்டி அளவை கரெக்டாக குறிக்கிறீங்க. இது ஃபஸ்ட்டுமா, இது ஃபஸ்ட்டு. கீழே வேஸ்ட்டு ஆஃப் இன்ச்சு, இங்கே கால் இன்ச்சு கொடுத்துருக்குறேன், இங்கே ஆஃப் இன்ச் கொடுத்துருக்குறேன், இங்கே செகண்டு. ஓகேங்களா? கொடுத்துட்டோமா. இப்போ நான் நான் குறிக்கிற மெத்தடில் ஸ்பீடாக குறிச்சிட்டு போனால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், டேப் எடுத்து அளந்து அளந்தே சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. சரிங்களா? டேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சோல்டரோட நடு பகுதியை அளந்துக்குங்க. சோல்டரோட நடு பகுதியை அளந்துட்டு இந்த கீழே வந்து இந்த கரெக்டாக இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பட்டியோட கீழ் பகுதியில் பதினொன்றரை. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பதினொன்றரை வருது. அப்போது நான் இங்கே வந்து அரை இன்ச்சு இறக்கிக்கிறேன். இது வந்து ஆஃப் இன்ச்சு இறக்கிக்கிறேன். இந்த இடத்துல அடிச்சிருவோம். அப்போ ஆஃப் இன்ச்சு நேராக ஷோல்டருக்கு நேராக இறக்கி இங்கே பாரு, இறக்கி இவங்களுக்கு வந்து பதினொன்றரை. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டுமா, அரை இன்ச்சு செகண்ட். ஓகேங்களா? ஆஃப் இன்ச் இறக்கிட்டேன். அப்போது இறக்குனதுக்கப்புறம் நீங்கள் இந்த சைடு இங்கே வருங்க, இந்த சைடில் எவ்வளோ இருக்குது பாருங்க. கையோட ஆம்கோலுக்கு கீழே இருந்து இந்த பட்டியோட சைடில் அஞ்சு இருக்குதுமா.
சாரி அஞ்சு இருக்குது. அப்போ இங்கே அரை இன்ச் இறக்குறீங்க. இறக்கிட்டு அஞ்சு இருக்குது. ஃபஸ்ட்டு செகண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு இது ஃபஸ்ட்டு செகண்டு. ஓகேங்களா? இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாம்மா இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது. இப்போ இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போடுறீங்க. ம் இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போடுறீங்க. இவ்வளோதாம்மா ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டோட அளவு பார்த்துக்குங்க. இதுதாம்மா, இதில் எந்த ஒரு ரிஸ்கே கிடையாது, பார்த்துக்குங்க. இப்போ வந்து கட் பண்ணுறோம். இந்த இடத்துல நம்ம நாச்சு கட் பண்ணிடணும் முதல்லையே. இந்த ஷோல்டரு இப்போ நாம் குறிக்க போகிறோம். குறிக்கிறது எப்படி குறிக்கிறது பாருங்க. அதே நம்ம இதை பார்த்துக்கிறோம். இந்த பொண்ணு கொஞ்சம் லீனாக இருப்பாங்க, அதனால் நம்மளோட இந்த பட்டன் பீஸ், அதாவது பட்டிக்கு மேலே இருக்கிற பீஸையுமே இந்த முதல் டாட்டையுமே இப்படி மடக்கிக்கணும். சரிங்களா? இப்படி மடக்கி வச்சுக்கணும். மடக்கி வச்சுட்டு இங்கே ஒரு ஆஃப் இன்ச் விட்டுருங்கம்மா. தீவை ஆஃப் இன்ச்சுங்க உள்ளே தை தைச்சிருவோம். அதனால் இந்த ஆஃப் இன்ச் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து இவங்களுக்கு இப்படி குறிக்கிறீங்க. குறிக்கிற போது இந்த டாட் வந்து இங்கே இங்கே இருக்குது பாருங்க. இந்த இடத்துல இது ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இங்கிருந்து கொஞ்சம், அதாவது ரெண்டரை இன்ச்சுக்கு, ரெண்டரை மூணு அப்படின்னு வரும். மூணு மேக்ஸிமம் யாருக்கும் வராது. இங்கே பாருங்க, ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு குறிச்சிட்டுங்களா? இப்போ நடுவில் டாட் மாதிரி வந்துடுது. இந்த சென்டரில் இவங்களோட லென்த்து வந்து நான் என்ன பண்ணுறேன், மூணே வைக்கிறேன். மூணு வைக்கலாம், ரெண்டரையும் வைக்கலாம், மூணே வைக்கிறேன். உங்களுக்கு மூணு வைக்கிற டாட்டு குறிச்சிட்டுங்களா? சென்ட்ரு. இது நேராக இப்படி பிடிக்கிறோம், வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இப்படி ஒரு கோடு போடுறீங்க. இந்த கோடு கண்டிப்பாக போடணும். அப்போது நீங்கள் இது குறிச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸி. இதுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே கொண்டு வந்தால் போதும். இந்த முதல் அளவுலேருந்து கொஞ்சமாக கொண்டு வந்து இந்த இடத்துல இப்படி ஒரு டாட்டு குறிச்சிட்றீங்க. இப்போ இந்த ரெண்டு குறிச்சிட்டிங்கல்ல, இந்த ரெண்டு குறிச்சதுக்கு அப்புறமா இந்த மூணாவது குறிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மூணாவது குறிக்கிறது மூணாவது கரெக்டாக நம்ம இப்படி தூ இப்படி பிடிச்சி பிடிக்கணும். கரெக்டாக இப்படி பிடிக்கணும். பிடிச்சா எந்த மெத்தடில் வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு வைக்கிறீங்க. டாட்டு வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி பிடிக்கிறீங்க. கரெக்டாக வருதான்னு பார்க்குறீங்க.
மூணு. இது வந்து நாலும் வரும் மூன்றையும் வரும், ஒவ்வொரு உடம்பு வாகுமா. இது ரொம்ப டீப்பாக கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ப்பாயிரும், வேண்டாம். அதனால ஒரு மூணு மூன்றரை நாலு உங்களோட உடம்பு வாக பொறுத்தளவு தான் இது. இதுதான் டாட். இதை விட இனி ஈஸியாக எந்த மெத்தடுன்னு தெரியல. இது இவ்வளோதான். இது வந்து நீங்கள் ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். ஓகேங்களா? இது புரியுதான்னு பாருங்க. இதில் இது புரிஞ்சது புரியல அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பேப்பர் கட்டிங் வீடியோவில் வர மாதிரி பார்த்துக்கலாம். ஆனால் புரியுது, இது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இது குறிச்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி இது நாச்சு கட் பண்ணிடணும். இதை நாச்சு கட் பண்ணிட்டு இங்கே இருக்கிற எல்லா நாச்சும் கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டுக்கு அஞ்சு நாச்சு வருமா. இந்த நாச்சு கண்டிப்பாக தேவை. இதை நான் கட் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக கட் பண்ணி ஆகணும். இது கட் பண்ணதுக்கப்புறம் திருப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டிங்கில் எந்தெந்த இடத்துல எப்படி நம்ம வரையணுங்கிறது தெரியும். அதே மாதிரி நான் ஏன் பேக்லேயும் வரைகிறேன் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்டிச்சிங் போது எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் புரிஞ்சுதா இல்லைன்னு கமெண்ட்ல சொல்லுங்கம்மா. புரிஞ்சுதுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கமெண்ட்ல கேட்கும் போது தான் நான் அடுத்த வீடியோ நல்ல இதாக போட முடியும்.